உங்கள் வீட்டில் ஈக்களின் தொல்லை அதிகமாக உள்ளதா? ஆம் என்றால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
ஈக்களை கொல்ல இந்த இருபது ரூபாய் கருவாட்டு பாக்கெட் போதும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியாதனால தான் நான் இந்த டப்பாவை வாங்கியிருக்கேன். நாமக்கல் நடந்த ஒரு விவசாய கண்காட்சிக்கு போயிருந்தப்போ அங்கே தான் இதை வித்துட்டு இருந்தாங்க. இது கூடவே ஒரு லிக்விட் கொடுத்தாங்க. அதை உள்ள மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா ஈக்கள் வந்து இதில் விழுந்துருன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நானும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன். ஆனால் ஈக்கள் அதிகமாக உள்ளே வரல. அதுக்கு பின்னாடி தான் நான் இதை கொஞ்சம் வேறு மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். காய்கறி சாகுபடியில் ஒரு மெத்தேட் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது கருவாட்டு பொறி. குறிப்பாக காய்கறி, பழங்கள் இந்த விவசாயிகள் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக ஆர்கானிக் farming பண்ணுறவங்க அதிகமாகவே இதை பயன்படுத்துவாங்க. இந்த கருவாட்டு பொறி அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான செட்டப் தான். ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் நாலு பக்கமும் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே ஒரு அரை பாட்டிலுக்கு தண்ணீர் நிரப்பி அதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு கருவாட்டு துண்டை போட்டுட்டா அதுதான் கருவாட்டு பொறி. தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த கருவாட்டிலிருந்து வர்ற ஸ்மெல்க்கு ஈக்கள் எல்லாம் உள்ளே வந்து மாட்டிக்கும். இப்போது அதை கான்செப்டை நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டப்பாவை நம்ம ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக கழட்டிக்கலாம். அதில் கீழே இருக்கிற பார்ட்டில் தண்ணீர் நிரப்பி அதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு கருவாட்டு துண்டுகளை போட்டு அதை கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டோம்னா அதிகமான மணம் சீக்கிரமாக வரும். அதுக்கு மேலே இந்த முக்கோணம் மாதிரி இருக்கிற இந்த வலை மாதிரி இருக்கிற சேப்பை வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த டப்பாவோட கீழ் பக்கம் நாலு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்ஸ் வழியே உள்ளே வர்ற ஈக்கள் டப்பாவுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். அதனால் வெளியே வர முடியாது. எதனால் வர முடியாதுன்னா, உள்ளே வர ஈக்கள் எப்படியாவது வெளியே போகலான்னு சொல்லித்தான் பார்க்கும். ஆனால் அதனால் வந்த வழியே திரும்பி போகிறதுக்கு தெரியாது. இன்னொன்று என்னென்னா, வந்த வழியே திரும்பி போகணும்னா அந்த ஓட்டை வழியே கீழ் நோக்கி தான் போகணும். ஆனால் ஈக்கள் வந்து பொதுவாக மேல் நோக்கி பறக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும். இப்போது கருவாட்டு துண்டு போட்ட ஒரு மணி நேரத்துலேயே இவ்வளோ ஈக்கள் வந்திருக்கு. ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டால் நிறைய ஈக்கள் இதில் வந்து விழுந்துடும். அவ்வளவுதான் இந்த ஈ பிடிக்கிற மிஷினோட வேலை. அதுக்கு பின்னாடி திரும்பவும் நீங்கள் அந்த உள்ளே இருக்கிற கருவாடை அந்த தண்ணியை மாற்றி திரும்பவும் இதே மாதிரி வச்சுக்கலாம். இந்த டப்பாவை நீங்கள் கடையில் வாங்குறப்போ அவங்க கூட அந்த லிக்விட் மாதிரி கொடுப்பாங்க. அது வாங்காமல் இந்த டப்பாவை மட்டும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விலை குறையலாம். அல்லது கடைகளில் விற்கிற அந்த மிட்டாய் பாட்டில்கள் அந்த மாதிரி இருக்கிற பாட்டில்கள் யூஸ் பண்ணி நீங்களே இதே மாதிரி செய்யலாம். அப்படி செய்கிறப்ப நம்ம முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, அந்த பாட்டில் கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்கணும். அதாவது வெளியே நடக்கிறது அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹோல்ஸ் போடுற இடத்துல ஈஸியாக வெளிச்சம் உள்ளே வர்றதுனால அந்த இடத்துல ஈக்கள் வெளியே வந்துடும். அதனால் வெளியே இருக்கிறது அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கிற பாட்டில் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். இன்னும் ஒன்று, இதில் தண்ணி நிரப்புறப்போ ஓட்டை போட்டிருக்கிற இடத்துல இருந்து பாட்டிலோட கீழ் பக்கத்துக்கு பாதி அளவு மட்டும் தண்ணீர் நிரப்பணும். ஓட்டைக்கு பக்கத்தில் தண்ணீர் இருந்துச்சுன்னா அது வழியே ஈக்கள் ஈஸியாக வெளியே போயிடும். அடுத்ததாக பாட்டில் சீக்கிரம் கவிழ்ந்து போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் வேணாம். இதே மாதிரி டப்பா வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் Barix Catcherன்னு கூகுள் சர்ச் பண்ண உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது பெரிய பெரிய ஸ்டோரில் கிடைக்கலாம். இதோட இன்னும் பெட்டர்னா பக்கத்தில் ஏதாவது அக்ரி எக்ஸ்போ நடந்தால் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விலை ஒரு நானூறு அல்லது அறநூறு வரலாம்.
T N Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.